வெண்டிக்காய் வெண்டிக்காயிலையும் இன்றைக்கு நாங்கள் சோத்தோடு சாப்பிடுவதற்காக கறி செய்ய போகின்றோம். இந்த வெண்டிக்காயை நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இப்படி முழுதாகவே கழுவ வேண்டும். வெட்டின பிறகு கழுவக்கூடாது. வெட்டின பிறகு கழுவினால் உள்ளே எல்லாம் தண்ணி போய் நிற்கும், அந்த விழுவிழுண்டு இருக்கும். அதற்காக இந்த மாதிரி முன்னுக்கே வெட்டுவதற்கு முன்பாகவே வெண்டிக்காயை கழுவி விட வேண்டும். துப்புரவாக கழுவி போட்டு திரும்ப வெட்ட வேண்டும். உங்களுக்கு விரும்பின அளவுகளில் நீங்கள் வெட்டி கொள்ளலாம். நாங்கள் வெட்டுறதை நான் இப்பொழுது காண்பிக்கிறேன். வெண்டைக்காயின் அடிப்பகுதிகளையும் நுனி பகுதிகளையும் இந்த மாதிரி வெட்டி கழித்து விட்டு இந்த மாதிரி துண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி துண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்து சமைத்தால் நல்லாக இருக்கும். வெண்டைக்காய் மிக மருத்துவ குணங்கள் நிறைந்தது. வெண்டைக்காய் நன்றாக சமைத்து சாப்பிட வேணும். சாப்பிட்டால் நல்ல உடம்புக்கு நல்லது என்று சொல்லுவார்கள். மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நீங்கள் உங்களுக்கு விரும்பின அளவில் சிறு சிறு துண்டுகளாக கூட இப்படி நீங்கள் வெட்டி கொள்ளலாம், வெட்டி எடுத்து கொள்ளலாம். இந்த அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி காம்பு பகுதியை இப்படி வெட்டி கழித்து விட வேண்டும்.
வெண்டைக்காய் கறி செய்ய பச்சை மிளகாய், வெங்காயம், வெண்டைக்காய், கருவேப்பிலை, மல்லி, சீரகம், கறித்தூள், மஞ்சள். சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு வெண்டைக்காய் பொரிக்க போகிறேன். பொரிச்சு செய்தால் நல்லாயிருக்கும், வழுவழுப்பு இருக்காது. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விடுறேன். எண்ணெய் காஞ்சிட்டு பொரிக்க போகிறேன். நல்லா பொரிஞ்சு நுர அடங்கிட்டு எடுக்கிறேன். வெங்காயம் போடுறோம், கருவேப்பிலை போடுறோம், கொஞ்சம் பச்சை மிளகா போடுறோம். வெங்காயம் நல்லா சிவந்து வரணும், ஒரு பொன்னிறமாக வரணும்.
நல்லா வெங்காயம் இந்த பதத்தில் வந்த பிறகு கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சு விடுங்க. கறித்தூள், மல்லித்தூள், சீரக மிளகு, மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அந்த புளியை வந்து நல்லா வத்த விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு அதில் தேவையான அளவு உப்பு போ போடணும். போட்டுட்டு வெண்டைக்காயை போட்டு கறி வைக்கணும். காணாதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வெண்டைக்காய் குழம்பு, சோறு, கறி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் இந்த கூட்டை வச்சு சாப்பிடலாம். வெண்டைக்காய் கூட்டை என்னை மூடி விட்டு அவிய விட போகிறேன். நல்லா க திரண்டு க வெண்டைக்காய் நல்லா திரண்டு குழம்பு மாதிரி வருது. அப்போ இந்த டயத்தில் நீங்கள் விருப்பப்பட்ட பால், பசும்பாலோ தேங்காய் பாலோ எது இருந்தாலும் விடலாம். நான் பசும்பால் போடுறேன். முடிஞ்சது குழம்பு. ஒரு கொதி வந்ததையும் இறக்கி விடுவேன். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, பால் திரஞ்சி போகக்கூடாது. தெரியாதபடி நீங்கள் நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கி விட சரி.
சரி, இப்போ வெண்டிக்காய் ஆயத்தமாகிவிட்டது. சுவையான வெண்டிக்காய் இப்பொழுது கொஞ்சம் கொதிக்க விட்டு இன்னும் இறக்கி விட்டால் சம சாப்பிடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டது. இப்போ இனி என்ன செய்ய போகிறோம் அப்பா?
பூசணிக்காய்
பூசணிக்காய். பூசணிக்காய் நாங்கள் செய்ய போகின்றோம். எப்படி என்பதை காண்பிக்கின்றேன், தொடர்ந்து பாருங்கள்.
பூசணிக்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். நல்லா சட்டி காயட்டும். கொஞ்சம் தண்ணி தன்மை எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்றான்னு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதோட கடுகு சீரகம் போட்டு தாளிக்கணும். நல்ல வாசமாக இருக்கும். பூசணிக்காய் வெந்ததும் ஒரு அவியல் பதத்தில் நசுக்கி எடுங்க, நல்லா டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் செந்நிறம் வர வர வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் பூசணிக்காய் போடுவோம். கருவேப்பிலை எப்படி நல்லா சுத்தப்படுத்தி கழுவிக்கு கொஞ்சம் உணர்த்தி போட்டு எண்ணெயில் பொரித்து வைங்க, கன நாளைக்கு இருக்கும். நான் ஜெர்மனியில் அப்படி தான் செய்கிறேன். செந்நிறமாக வந்ததும் பூசணிக்காய் போடுவோம். பூசணிக்காய் நல்லா பற்றிட்டு அளவான தேவைக்கேற்ற தண்ணி விட்டால் இப்படிதான். இப்போ தேவைக்கேற்ற உப்பு போடுறோம். கறித்தூள், மல்லித்தூள், சீரக மிளகு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு கொதிக்க விட்டு நல்லா பிரட்டி எ எடுத்தால் நல்ல பூசணிக்காய் கறி நல்லா ருசியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா பூசணிக்காய் அவிஞ்ச பிறகு நல்லா தண்ணி வத்து வர நல்லா பிரட்டி அவியும் வர விடுங்க. பூசணிக்காய் நல்லா அவியும் வர இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. பூசணிக்காய் இந்த மாதிரி பிரட்டி எடுங்க. நல்லா அவிஞ்சிட்டு இனி பிரட்டி பிரட்டி எடுத்தால் மசிஞ்சு வரும். இந்த மாதிரி பூசணிக்காய் வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பத்து நிமிஷத்தில் நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். இனி நல்லா வெந்துட்டு இனி அது முடிஞ்சது.
இந்த மாதிரி அருமையாக வந்து எடுக்கும் பொழுது பூசணிக்காய் சுவையாகவும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுகிற ஒரு கறியாகவும் வரும்.
பூசணிக்காய் நல்லா இருக்கும். சாப்பிட்டு எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும்.
நன்றி.
நெத்திலி மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் தேசிக்காய் புளி போடணும். மற்றது மிளகாத்தூள், சீரகம், மஞ்சள், மிளகு அவ்வளோதான் போடுறது. போட்டு பொரிச்சு எடுக்க நல்லா சுவையாக இருக்கும். ஸோ தேவையான உப்பு போடணும், போட்டுக்கொள்ளுங்க. தூள் எங்கள் கறித்தூளில் மிளகாத்தூள், மஞ்சள், மல்லி, மிளகு, சீரகம், கொஞ்சம் தேசிக்காய் புளி கொஞ்சம் விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி மிக்ஸ் பண்ணணும். எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு பொரிய விட்டு எடுக்கணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் நெத்திலி மீன் அள்ளி போடணும். போட்ட பிறகு நீங்கள் கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு பொரியுங்க. நெத்திலி மீன் கரிஞ்சிடக்கூடாது. போட்டு விடு. எண்ணெய் சூடாகிட்டு நல்லா பரப்பி விட்டு பெரிய சட்டி பரப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணும். மெல்லிய சூட்டில் விடுங்க. நெருப்பை கூட்டிக்கொள்ளுங்க. பிறகு நம்ம மெல்லிய சூடு. நெத்திலி மீனை எண்ணெயில் போட்டு நல்லா நெருப்பை ஆரம்பத்தில் கொஞ்சம் கூட்டிக்கொள்ளுங்க. பிறகு நீங்கள் குறைச்சி கொள்ளுங்க. நெத்திலி மீன் எரிஞ்சிராம கரிஞ்சிராம எடுங்க. இந்த டயத்தில் தட்டி கொடுங்க, தட்டி கொடுங்க. நல்லா அடியில் நல்லா பொரிய விட்டு தான் பிரட்டணும். இல்லைன்னா பிஞ்சு அவிஞ்ச மீன் மாதிரி பிஞ்சு வந்துடும். இந்த இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா பொரிச்சு எடுத்தா நல்லா ரெடியாக சாப்பிடலாம். சாப்பிட்ற பதத்துக்கு வந்துட்டு நெத்திலி நெருப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இந்த டயத்தில் நல்லா பற்றி பற்றி விடுங்க.
நல்லா பொன்னிறமாக வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்தால் ரெடி ஆகிட்டு எடுக்க போகிறேன்னா.
சோறு, நெத்தலி மீன் பொரியல், வெண்டைக்காய் குழம்பு, பூசணிக்காய் பிரட்டல், அத்துடன் ஒரு சாம்பார், முருக்கங்காய் பருப்பு உருளைக்கிழங்கு போட்ட ஒரு சாம்பார். சாப்பிடும் பொழுது அமுதமாக இருக்கும். இன்றைய எங்கள் சமையல் ரசித்து ருசித்து சாப்பிடலாம். இந்த மாதிரி அழகாக சொத்தை தளிச மாதிரி எடுத்து வைத்து கொடுக்கும் பொழுது குழந்தைகள் கூட விருப்பமாக சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
இந்த
நீங்களும் இது மாதிரி செய்து சுவைத்து சாப்பிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.